அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று நாங்கள் ஒரு நல்லடியாரின் வெள்ளிக்கிழமை எப்படி இருக்க வேண்டும், ஒரு நல்லடியார் இந்த வெள்ளிக்கிழமையை எப்படி சிறப்பிப்பார், எப்படி இந்த நாளை கழிப்பார் என்று பார்க்கலாம். அதே போன்று சஹாபாக்களினுடைய இந்த வெள்ளிக்கிழமை எப்படி இருந்தது என்பதையும் நாம் இந்த பதிவிலே நோக்கலாம். எங்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், முஃமின்களுக்கு நினைவூட்டுங்கள், நினைவூட்டுதல் அவர்களுக்கு பயனளிக்கும். நிச்சயமாக மனிதர்கள் உலக வேலைகளில் ஈடுபட்டு கொண்டும் மறதியாளர்களாகவும் இருக்கின்றனர். இப்படியான பதிவுகளை கேட்பதன் மூலம்தான் நாம் எங்களினுடைய ஈமானை புதுப்பித்துக் கொள்ள முடியும். அமல்களையும் அதிகரித்து அதை நாம் தொடர்ச்சியாக சரிவர செய்து வர முடியும். எங்களுக்கு ஒவ்வொரு கிழமையும் வெள்ளிக்கிழமை வருகின்றது தானே என்று நாம் இந்த நாளை அலட்சியமாக கழித்துவிடக்கூடாது. எங்களுக்கு இந்த 7 நாளில் ஒரு நாள் சிறப்பானதாக இருக்கின்றது. ஆகவே நாம் இந்த நாளை இபாதத்துக்களில் கழிக்க பழகிக்கொள்ள வேண்டும். எனவே நாம் இதில் அலட்சியமாக இருந்துவிடக்கூடாது. நாம் மற்ற நாள்களை விட இந்த நாளை அமல்களை கொண்டு சிறப்பிக்க வேண்டும். நாம் இந்த நாளை ஒரு பெருநாள் போன்றுதான் கழிக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வெள்ளிக்கிழமைக்கு நிறைய சிறப்புகளை கூறியிருக்கின்றார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்பட்டதும் இந்த வெள்ளிக்கிழமைதான். அவர்கள் சொர்க்கத்துக்கு அனுப்பப்பட்டதும் இந்த வெள்ளிக்கிழமைதான். சொர்க்கத்திலிருந்து வெளியாக்கப்பட்டதும் இந்த வெள்ளிக்கிழமைதான். மறுமை நிகழக்கூடிய நாளாகவும் இந்த வெள்ளிக்கிழமைதான் இருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வெள்ளிக்கிழமை வந்தால் சஹாபாக்களுக்கு மறுமையை நினைவூட்டிக் கொண்டே இருப்பார்களாம். மறுமை எங்களுக்கு நினைவூட்டப்படுவதானது எங்களுக்கு இந்த உலக வாழ்க்கையினுடைய இன்பத்தையும் மோகத்தையும் தகர்த்தெறியக்கூடியதாக இருக்கும். அமல்களின் பால் எங்களுடைய உள்ளங்களை திருப்பக்கூடியதாக இருக்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெள்ளிக்கிழமையன்று ஃபஜ்ர் தொழும் பொழுது சூரா சஜ்தா மற்றும் சூரா தஹர் இரண்டையும் ஓதுவார்கள் என்று கூறப்படுகின்றது. இந்த இரண்டு சூறாக்களும் மறுமையை ஞாபகமூட்டக்கூடியதாக இருக்கின்றது. அது மட்டுமின்றி இந்த வெள்ளிக்கிழமை நாளன்று நாம் அதிகம் அதிகம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்ல வேண்டும். வியாழக்கிழமை மஹ்ரிபிலிருந்து வெள்ளிக்கிழமை மஹ்ரிப் வரைக்கும் நாம் ஒவ்வொரு தொழுகையை முடித்த பிறகும் ஸலவாத்தை ஓதி வரலாம். எங்களுக்கு எப்பொழுதெல்லாம் ஓய்வு நேரம் கிடைக்கின்றதோ அந்த நேரங்களில் நாம் வெள்ளிக்கிழமை என்று ஸலவாத்துக்களை ஓதி வரலாம். நாங்கள் ஓய்வு நேரம் என்று காத்து கொண்டிருக்காமல் இதற்கென்றே ஒரு நேரத்தை ஒதுக்கி இந்த நாளில் நாம் அதிகம் அதிகம் ஸலவாத்து கூறக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது கூறும் இந்த ஸலவாத்தை அல்லாஹ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எடுத்து காண்பிக்கின்றான். நாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து கூறினால் நாளை மறுமையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய ஷஃபாஅத்தை நாங்கள் பெற்றுக்கொள்வோம். அது மட்டுமின்றி இந்த உலகத்தில் எங்களுக்கு எங்களுடைய தேவைகளை அல்லாஹ் நாங்கள் எண்ணியே பார்க்காத புறத்திலிருந்து எங்களுக்கு நிறைவேற்றி தருவான். அது எவ்வகையான தேவையாக கூட இருக்கலாம். அது மட்டுமின்றி இந்த நாளில் நாம் அதிகம் அதிகம் அல்லாஹ்விடம் தௌபா செய்து எங்களுடைய பாவங்களுக்கு பரிகாரத்தை தேடிக்கொள்ள முடியும், பாவ மன்னிப்பை தேடிக்கொள்ள முடியும். நாம் இந்த நாட்களை அமல்களுடன் கழிப்பது மட்டுமின்றி இந்த தௌபாவிலும் எங்களுடைய இந்த வெள்ளிக்கிழமையை நாம் கழிப்பதற்கு பழகிக்கொள்ள வேண்டும். அது மட்டுமின்றி இந்த வெள்ளிக்கிழமையில் மிக முக்கியமான ஒரு அமல்தான் நாம் இந்த ஃபஜ்ருடைய தொழுகையை உரிய நேரத்தில் எழுந்து தொழுவது ஆகும். வெள்ளிக்கிழமையில் நாம் தொழும் இந்த ஃபஜ்ருடைய தொழுகையும் அல்லாஹுக்கு மிகவும் விருப்பமான தொழுகை என்று பைஹக்கியில் ஒரு ஹதீஸ் வந்துள்ளது. அது மட்டுமின்றி இந்த வெள்ளிக்கிழமையன்று நாம் செய்யக்கூடிய மிக முக்கியமான அமல்தான் ஜும்மாவுடைய குத்துபாவும் ஜும்மாவுடைய தொழுகையுமாகும். நாம் எங்களுக்கு அசானுடைய சத்தம் கேட்டுவிட்டால் நாம் நேரங்காலத்துடன் பள்ளிக்கு சென்றுவிட வேண்டும். அசான் சொல்வதற்கு முன்னாடி கூட நாம் தொழுகையை எதிர்பார்த்தவர்களாக நேரத்துடன் சென்று பள்ளியில் அமர்ந்தால் எங்களுக்கு அதற்கும் அல்லாஹ்விடம் கூலி இருக்கின்றது. நாம் எங்கள் உலக காரியங்களை விட்டுவிட்டு தொழுகைக்காக இந்த குத்துபாவுடைய உரையை கேட்பதற்காகவும் ஜும்மாவுடைய தொழுகையை நிறைவேற்றுவதற்காகவும் நாம் விரைந்து நடந்து சென்றால் அல்லாஹ் நாம் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு ஏட்டிற்கும் எங்களுக்கு ஒரு வருடம் நோன்பு நோற்ற நன்மையும் ஒரு வருடம் இரவு வணக்கத்தில் ஈடுபட்ட நன்மையையும் வழங்குகின்றார். இப்படி நாம் போய் அந்த குத்துபாவின் உடைய உரையை நாம் மௌனமாக கேட்கின்றோமோ அவர்களுக்கு அல்லாஹ் இந்த பாக்கியங்களை வழங்குகின்றான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். எனவே நம்மில் நிறைய பேரை நாம் பார்த்திருப்போம், குத்துபாவிற்கு செல்லவே மாட்டார்கள். தொழுகையுடைய நேரத்துக்கு சரியாக நேரம் பார்த்து பள்ளிக்கு செல்பவர்களை நாம் கண்டிருப்போம். யார் இந்த ஜும்மாவுக்காக முதலில் பள்ளிவாசலுக்கு செல்கின்றார்களோ அவர்களுக்காக மலக்குமார்கள் நன்மைகளை எழுதி கொண்டே இருக்கின்றார்கள். பள்ளிக்கு முதலாவது செல்பவர்களுக்கு ஆட்டை குர்பான் கொடுத்த நன்மை, மாட்டை குர்பான் கொடுத்த நன்மை, கோழியை குர்பான் கொடுத்த நன்மை என்று நன்மைகளை எழுதி கொண்டே இருக்கின்றார்கள். இமாம் எப்பொழுது மிம்பருக்கு ஏறுகின்றாரோ அப்பொழுது மலக்குமார்கள் எழுதுவதை நிறுத்திவிடுவார்கள். நாம் அதற்கு பிறகு சென்றால் எங்களுக்கு அந்த குர்பானி கொடுத்த நன்மை கிடைக்காது. எனவே நாம் அதான் சத்தத்தை கேட்டவுடனேயே பள்ளிக்கு இந்த தொழுகையை நிறைவேற்றுவதற்காக விரைந்து சென்றுவிட வேண்டும். வாரம் முழுவதும் கூடக்கூடிய கூட்டங்களில் இந்த ஜும்மாவுடைய நாளினுடைய கூட்டம்தான் சிறந்த கூட்டமாக இருக்கின்றது. ஆகவே நாம் தவறியேனும் இந்த ஜும்மாவுடைய தொழுகையையும் குத்பாவையும் தவறிவிடக்கூடாது. அது மட்டுமின்றி நாம் இந்த நாளில் செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு அமல் துஆவாகும். இந்த வெள்ளிக்கிழமை நாளில் ஒரு நேரம் இருக்கின்றது. அந்த நேரத்தில் நாம் துஆ செய்தால் எங்களுடைய துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் என்று வந்துள்ளது. ஆனால் அந்த நேரம் இந்த நேரம்தான் என்று ஒரு குறிப்பிட்ட நேரத்தை குறிப்பிட்டு வரவில்லை. ஆகவே நாங்கள் இந்த பாக்கியத்தை அடைந்து கொள்வதற்காக வெள்ளிக்கிழமையன்று ஜும்மாவுடைய நாளன்று நாம் அதிகம் அதிகம் அல்லாஹ்விடம் துஆ செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இப்படி நாம் அதிகம் அதிகம் துஆ செய்து கொண்டே இருந்தால் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் எங்களுடைய துஆக்களை ஏற்றுக்கொள்ள போதுமானவன். ஆகவே நாம் இந்த வெள்ளிக்கிழமையன்று தவறாமல் இந்த அமல்களை செய்து வருவோம். இப்படித்தான் ஒரு முஃமினுடைய வெள்ளிக்கிழமை கழிய வேண்டும். ஆகவே நாம் இந்த பாக்கியங்களை தவற விட்டுவிடக்கூடாது. அல்லாஹ் எங்கள் அனைவருக்கும் அதற்கு அருள் புரியட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.